அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். போன எபிசோடில் இன்பத்தை பற்றி நுட்பமான பல விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம். அதெல்லாம் கேட்டிருப்பீங்க. இப்போது அந்த நுட்பமான நான் பேசிய அந்த இன்பத்தை நுகர்றது எப்படி, முழுமையாக 100% கன்சியூம் பண்ணுறது எப்படி? ஏன்னா எல்லாரும் இன்பத்தை அனுபவிக்கிறாங்க. ஒரு செயல் செய்யும்போது அதன் மூலமாக இன்பம் கிடைக்குது. ஒரு சினிமா பார்க்கும்போது நமக்கு ஒரு இன்பம் கிடைக்குது. ஆனால் எத்தனை பேர் அந்த இன்பத்தை 100% உணர்வு பூர்வமாக அதை கன்சியூம் பண்ணியிருக்காங்க, அதை என்ஜாய் பண்ணியிருக்காங்க, அந்த இன்பத்தை அனுபவிச்சிருக்காங்க? இதை பற்றி தாங்க நம்ம இப்போ பேச போகிறோம். ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் எடுத்துக்கங்களேன். இப்போ கலவின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த கலவியின் போது ஆண் பெண் இரண்டு பேருக்குமே இன்பம் கிடைக்குது. ஒரு சில சந்தர்ப்பங்களில் ஆணுக்கு மட்டும் இன்பம் கிடைக்குது, ஒரு சில சந்தர்ப்பங்களில் பெண்ணுக்கு மட்டும் இன்பம் கிடைக்குது. அது அந்த ஆண் பெண்ணினுடைய கலவையினுடைய தன்மையை பொறுத்து இல்லைங்களா? இரண்டு பேருமே மனமொத்த தம்பதியர்களாக இருந்து அடுத்தவருடைய இன்பத்தை தன்னுடைய இன்பமாக நினைத்து ஒருமித்த கருத்தோடு ஒருமித்த உணர்வுகளோடு கலவி செய்யும்போது அந்த இருவருக்குமே சிறப்பான இன்பம் கிடைக்கிறது. இருவருமே சிறப்பான இன்ப நிலையை அடைகிறார்கள். இருவருமே 100% அந்த என்ஜாய்மெண்ட்டு இன்பத்தை அனுபவிக்கிறாங்க. அப்படி வச்சுக்கிறோம். இப்போ எத்தனை தம்பதியர்கள் தங்களுக்கிடையே 100% இல்லாமல் 50%, 60%, 30%, 20%, இதில் ஒரு பாலருக்கு இன்பம், இன்னொரு பாலருக்கு துன்பம், அந்த மாதிரியான எத்தனை பகிர்வுகள் நடந்துட்டு இருக்குது நடைமுறை வாழ்க்கையில். இது நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறோம். இதை நீங்கள் முக்கியமாக இந்த டாப்பிக்கில் எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி ஒருத்தர் சுற்றுலா செல்கிறாங்க, அப்போ அவங்க அனுபவிக்கக்கூடிய இன்பத்தினுடைய கன்சப்ஷன் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் 100% கன்சியூம் பண்ணியிருப்பாங்க, ஒரு சில பேர் 20%, 30% கன்சியூம் பண்ணியிருப்பாங்க. ஏனோ தானோன்னு அங்கே போய் சுற்றுலாவில் போய் அந்த சுற்றுலாவை, அந்த பயணத்தை, அந்த இயற்கை சூழல்களை அனுபவிக்கிறத விட தன்னுடைய வீட்டை பற்றியும் தன்னுடைய மனைவியை பற்றியும் தன்னுடைய குழந்தைகளை பற்றியும் இல்லை நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையுமே நினச்சி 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 அந்த சுற்றுலா இன்பத்தை துன்பமாக மாற்றி கொண்டிருக்கும் நபர்களும் இருக்காங்க இல்லைங்களா? அப்போது ஒரு இன்பம் நமக்கு கிடைக்குது. அந்த இன்பத்தை வந்து நம்ம எவ்வாறு அதை உணர்வுபூர்வமாக கன்சியூம் பண்ணுறது, அந்த இன்பத்தினுடைய முழுமையையும் எவ்வாறு நம்ம அனுபவிக்கிறது, 100% இன்பத்தை வந்து எப்படி நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இன்பத்தினுடைய 100% எப்படி நம்ம கன்சியூம் பண்ணுறது, இந்த ஒரு நுட்பமான விஷயம் வாழ்க்கையில் 99% மக்களுக்கு தெரியறது இல்லைங்க. அதை பற்றி ஒரு தெளிவு ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்தில் தான் இந்த பதிவை நம்ம போடுறோம். அந்த இன்பத்தை எவ்வாறு ஃபீல் பண்ணுறது, எவ்வாறு உணர்தல்? முதல்ல இன்பத்தை உணரணும். உணர்ந்தால் தான் அதை வந்து 50%, 60%, 80%, 100%ன்னு நம்ம வந்து நிர்ணயம் பண்ண முடியும். அந்த இன்பத்தை உணர்றது வந்து ரொம்ப ஒரு நுட்பமான விஷயங்க. இப்போது அது உங்களுக்கு தெளிவாக சொல்லி புரிய வைக்கணுங்கிறதுக்காக ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு லெஜண்டோட ஸ்டோரியை நான் இப்போ சொல்ல போகிறேங்க. பாரதியார் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் எந்த மாதிரி பொருளாதார சூழலில் வாழ்ந்தார், எவ்வளவு ஏழ்மையான சூழலில் வாழ்ந்தார், அது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் அந்த ஏழ்மையான சூழலில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல், நல்ல உடைகளுக்கு வழி இல்லாமல் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதும் அவருடைய மனம் எப்படி இருந்ததுங்க? எவ்வளோ உற்சாகமான ஒரு மனநிலையிலேயே தான் அவர் வாழ்ந்தார். எவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் அவர் வாழ்ந்தார். கொஞ்சம் அப்படியே பேக் போய் ப்ளேபேக் பண்ணி யோசனை பண்ணி பாருங்க. எத்தனை கோடி இன்பம் படைத்தாய் இறைவா, அவர் சொன்ன விஷயந்தாங்க. அப்போ ஒரு ஏழ்மையில் சாப்பாட்டுக்கே சிரமப்படக்கூடிய ஒரு நல்ல துணிமணிகள் உடுத்த முடியாத ஒரு குடும்ப சூழல்ல ஆக்சுவலி வந்து அவருடைய கோட்டில் இருக்கிற ஒரு ஓட்டையை மறைக்கிறதுக்கு தான் ஒரு உள்ள துணி கொடுத்து அவர் அந்த ஓட்டையை மறைச்சிருப்பார் அப்படிங்கிற கதையெல்லாமே வந்து நம்ம படிச்சிருப்போம்.
ஸோ ஒரு ஏழ்மையான, பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய ஒரு துன்பகரமான ஒரு வாழ்வு. ஆனால் அந்த வாழ்விலையும் அவங்களுடைய மனநிலை, பாரதியாருடைய மனநிலையை பாருங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா உற்சாகமாக இருந்திருக்காரு, வாழ்ந்திருக்காரு. அப்போது ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சி தான் அந்த மனிதனுடைய நடவடிக்கைகளில் ரிஃப்ளெக்ட் ஆகும். உற்சாகத்தை எதுங்க கொடுக்கும் மனிதனுக்கு? மனநிலை மகிழ்ச்சியாக இருந்தால் உற்சாகம் தன்னால் வரும். இப்போ நான் ஒவ்வொரு எபிசோட்லேயும் உங்ககிட்ட தொடங்கும் போது இனிய மகிழ்ச்சியான உற்சாகமான வணக்கம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது சும்மா பெயரளவுக்கு சொல்லப்பட்ட விஷயம் அல்லங்க. இந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி தான் உற்சாகமாக வெளிப்படும். எங்கிட்ட இருக்க மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் நான் உங்கள் எல்லாருக்குமே பரப்புறேங்க. என்னுடைய நோக்கம் அதுதான். அப்படி பரப்பும்போது அந்த உற்சாகமும் மகிழ்ச்சியும் உங்களையும் தொற்றிக்கொள்ளும். இப்போ பாரதியார் தனக்கு உணவில்லாத பொழுதும் செல்லம்மாள் பக்கத்து வீட்டிலேருந்து ஓசி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இரவல் வாங்கிட்டு வந்து சமைப்பதற்காக வைத்திருந்த அரிசியை அள்ளி குருவிகளுக்கு, பறவைகளுக்கு வீசிவிட்டு அவைகள் உண்பதை பார்த்து இவர் சந்தோஷப்பட்டிருக்காருங்க. பல நாள் சாப்பிடாத பசியில் இருக்கும்போது தன்னுடைய கணவர் பல நாள் சாப்பிடவில்லை அப்படிங்கிறதுக்காகத்தான் தன்னுடைய மனைவி செல்லம்மாள் அடுத்த வீட்டில் போய் இரவல் வாங்கிட்டு வரா. இன்னைக்காவது சோறு சமைச்சு தன்னுடைய கணவருக்கு உணவளிப்போம் அப்படின்னு. அதையும் அள்ளி குருவிகளுக்கு கொடுத்து விட்டு இவர் அவ்வளோ சந்தோஷமா அவைகள் சாப்பிடுவதை பார்த்து மன நிறைவும் ஒரு சந்தோஷமும் ஒரு இன்பமும் அடைஞ்சாருன்னா அப்போ அவருடைய இன்ப நிலை 100% இல்லைங்க, 200% அவர் இன்பத்தை கன்சியூம் பண்ணக்கூடிய ஒரு மனநிலையை அவர் பெற்றிருந்தார் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. அதே மாதிரி செல்லம்மாளும் இந்த நிகழ்வை பார்த்து அவங்க கோவப்படலை, தன்னுடைய கணவர்கிட்ட கோவிச்சுக்கல. தன்னுடைய கணவருடைய பசி மறைந்து அவர் சந்தோஷமா இருக்காரு, இன்பமா இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது தானும் இன்பத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சான்.
மனைவியினுடைய உன்னதமான கடமை இதுதாங்க. கணவனுடைய சந்தோஷம் தன்னுடைய சந்தோஷம்னு எந்த மனைவி நினைக்கிறாளோ, வாழ்கிறாளோ, அவங்களுக்கு இடையில மிகப்பெரிய ஒரு இணைப்பு ஏற்படுங்க. மிகப்பெரிய ஒரு நெருக்கம், மிகப்பெரிய ஒரு தாம்பத்தியம், அந்யோன்யம் ஏற்படுங்க. அதுதான் மிக இனிமையான வாழ்க்கைன்னு சொல்கிறோங்க. அப்போது இந்த இன்பத்தை கன்சியூம் பண்ணுற போது நம்முடைய உணர்வுபூர்வமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் நுட்பமாக ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா, எதுலையெல்லாம் நமக்கு இன்பம் கிடைக்குதோ அது எல்லாம் அடுத்தவர்களுக்கு எந்த பிரதிபலனும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கும் போது தான் மிக நிறைவான மிக சிறப்பான இன்பம் கிடைக்கிறது. இதுதாங்க விஷயம். அந்த இன்பத்தை, எந்த இன்பம் சிறப்பான நிறைவான இன்பமோ அந்த இன்பத்தை நம்ம கொடுக்கும்போது மன நிறைவோடு கொடுத்து அதை இன்பத்தை முழுமையாக 100% நம்ம கன்சியூம் பண்ணணுங்க. கொடுப்பதில் இன்பம் நான் சொல்லிட்டேன். இப்போ எத்தனையோ பேர் அரசியல்வாதிங்கள்லாம் நான் இதை உணவு கொடுக்குறேன், உடை கொடுக்குறேன், இது மாதிரி பல இலவசங்கள்லாம் கொடுக்குறாங்க. அவங்கெல்லாம் கொடுக்கும்போது மன நிறைவோடு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் நினைக்க முடியுமா? ஏதோ ஒரு உள்நோக்கம், எதிர்பார்ப்பு, அதன் பேரில் தானே கொடுக்குறாங்க. அதுவும் புகழுக்காகவும் கொடுக்குறாங்க, பெயர் கிடைக்கணும், புகழ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரியெல்லாம் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த பிரதிபலனும் இல்லாமல் எல்லோருக்கும் வாரி வாரி கொடுக்கும்போது, அது மனிதனாக இருந்தாலும் சரி, உயிரினங்களாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி, ஸோ வாரி வாரி வழங்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பம் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கொடுத்து பாருங்கள், அந்த இன்பத்தை அனுபவிச்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அடுத்த எபிசோடில் வேற ஒரு சிறப்பான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.